வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாய சான்று மூலமாக கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பல விவசாயிகள் இது என்னன்றதே தெரியாமல் இருக்குது. இதில் என்னென்ன பயன் இருக்குது, இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரியாமையே இருக்காங்க. சிறு குறு விவசாயி அப்படின்னா என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்ப்போம். சிறு குறு விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு விவசாயி அப்படின்னா நஞ்சை ஏக்கர் வந்து 2.5 ஏக்கரும் புஞ்சை வந்து 5 ஏக்கரும் உள்ளவங்க வந்து சிறு விவசாயி. குறு விவசாயின்னா நஞ்சை வந்து 1.25 ஏக்கர் மற்றும் புஞ்சைனா 2.5 ஏக்கர் உள்ளவங்க வந்து குறு விவசாயி. இதற்கு மேல் உள்ளவங்க வந்து பெரு விவசாயி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிறு குறு விவசாயி சான்று எப்படி பதிவு செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து வருவாய்த்துறை மூலமாக விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இச்சான்று பெற விரும்புவோர் Aadhaar card original, ration card original, புகைப்படம் 2, உங்கள் விவோ அவங்கள்ட்ட போய் சிட்டா அடங்கல் விவோட்ட எடுத்துட்டா கூட கம்ப்யூட்டர் சென்டரில் சிட்டா எடுத்துக்கலாம். இதை வந்து அருகாமையில் உள்ள இ சேவை மையத்தில் போய் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சான்றானது கிடைக்கப்பெறும். ஒரு முறை இந்த சான்றை நீங்கள் பெற்றுட்டீங்கன்னா இது 6 மாத காலம் வரைக்கும் உங்களுக்கு பயன் தரும். இதன் மூலம் நீங்கள் என்னென்ன பயன் பெறலாம், என்னென்ன மானியங்கள் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் பாசனம் நீங்கள் இதன் மூலம் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆழ்துளை கிணறு அமைக்கிறதுக்கு இந்த சான்றை பயன்படுத்தலாம். மின் மோட்டார் இணைப்புக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி மின் மோட்டார் வாங்க போகிறீங்கன்னா இந்த சான்றை பயன்படுத்தலாம். அதுமாதிரி தொட்டில்கள் அமைக்கிறீங்க, விவசாய நீர் வந்து சேமிக்கிறதுக்கு தொட்டில் அமைக்கிறீங்கன்னா இந்த சான்று மானியத்துக்கு இணைத்துக்கலாம். அதேமாதிரி மானிய டிராக்டர்கள் வாங்குவதற்கு இந்த சான்றுகள் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த சான்று இல்லாமலும் கொடுக்குறாங்க. இந்த சான்று கொடுக்கும்போது கூடுதல் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மானியமாக கிடைக்கப்பெறும். அதுபோல் இன்னும் எண்ணற்ற நீங்கள் விவசாய பொருட்கள் வாங்குவதற்கு இந்த சிறு குறு விவசாய சான்றை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.